குழந்தை பிறந்து வந்து இன்னையோட வந்து பதினாறு நாள் ஆயிடுச்சு.
கடைக்கு போனாதான் காசு இல்ல. இப்ப அழுதா இப்ப.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Jana satheesh இனியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு என்னோட அண்ணாவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். பார்க்காதவங்க நம்ம ஐடியில் பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வேண்டி நாங்கள் வந்து குழந்தைய பார்த்து குழந்தை பிறந்து வந்து இன்னையோட வந்து பதினாறு நாள் ஆயிடுச்சு. ஸோ பதினாறாம் நாள் வந்து இந்த சடங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதுக்காக தான் போகிறோம். எங்கே போகிறோன்னா அனிதா வீட்டுக்கு போகிறோம். அவங்களோட வீட்டுக்கு, அவங்க ஊருக்கு போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரிய சிலுப்படியே
நம்ம எங்கே போகிறோம் சொல்லு? எந்த ஊருக்கு?
வாயில கைய
யாரோ மச்சான், யாரோ மச்சான்
சொல்லு.
ஆ தம்பி
எங்க மாமா பையன்.
அது என்ன இருக்காது அவளுக்கு. இங்க பாரு தம்பு, உனக்கு இத போய் என்னத்த எடுக்கிறது? அவங்க பெரியம்மா
பின்னாடி ரெடியா?
எடுத்துட்டு வாமா, சாப்பிடு.
யார் சொன்னா கேப்ப? இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் அவனுக்கு.
உன் ஃப்ரெண்டு போதுமா? போய் கை கழுத்து வா. தலையோட முடியாதவங்க நீங்க ரொம்ப தூங்குவாரு.
நல்லா தூக்கம். நல்லா தலையோட குளியாட்டி விட்டதுனால.
மயில் குட்டி நீங்க தம்பி கூட தூக்குங்க.
பெட்டை வச்சிரு.
அவுத்து விடுங்க.
இப்படி வைமா பாத்து.
இதை வச்சுக்கோங்க.
கேமரா பத்திரம் உடனே வேகமா நடிக்க.
நடிப்புக்கார புள்ள.
ஏ தடுக்காதீங்க சீனி, இங்கிட்டு வா.
ஏய்
நீங்கிட்டு வா.
அவரும் அழைட்டா.
போய் அவளை கூட்டிட்டு வா.
இங்கிட்டு வா. சொல்ற துண்டு கொடுக்காத.
என்ன?
ஆயிரம் ரூபாய்க்கு போய் பே.
ஐயோ அழுகுறான் இவன். சொன்னோன்னே இவனை சொன்னோன்னே இவன் அழுகுறான்.
ம்
நேச்சுரலி.
இப்ப அழுதான். இப்ப இப்படி வாய் போயிட்டு இப்படியே கொண்டுட்டு வந்துட்டான். ஏன்டா டேய்,
சப்போர்ட்டு.
உனக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லு காது. இதெல்லாம் உன்னை ஏய் வா போன்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கணும்.
நல்லா பேரா வைத்தேன்னு சொல்லு.
என்ன
நல்லா பேரா வைத்த.
என்ன பேர் என்ன என்ன பேர் சொன்ன அன்னைக்கு?
இன்னைக்கே வச்சிருந்துருக்கலாம் மூணு தடவை காதுல சொல்லி சொல்லி.
பாண்டிய பாண்டிய மன்னன்.
இந்த அந்த பையனுக்கெல்லாம் உங்க அப்பாயி
பாண்டிய மன்னன் பேர் என்ன சொன்ன?
பாண்டியம்மன்.
தான் வச்சுச்சு. உங்க சித்தி கடைசி சித்தி தான் வச்சுச்சு பேரு ஜசிந்தன்னு வைங்கட்டு.
ம்
பாண்டிய மன்னன் பேர் என்ன
நான் பேர் வைக்கிட்டாடா உனக்கு?
ஆ.
சொன்ன?
நான் பேர் வைக்கிட்டா?
நான் கூட சொன்னேன்ல. இல்ல,
நெட்டில் பார்த்து எடுத்தது அது.
நான் பேர் வைக்கிறேன். இது ரெண்டும் ஏத்துக்குமா என்னன்னு தெரியலடா.
பாண்டிய மன்னன் அது.
உனக்கு பேர் வைக்கிட்டா?
ஐயோ, நல்ல பேரு.
ஆ பேர் வைக்கிட்டா வேணாமா சொல்லு. இங்கிருமா நான் ஆஸ்பத்திரி செய்யறப்பா. பேர் வைக்கட்டுமா சொல்லு. ஏதாவது ஏதாவது சிக்னல் கொடு, அப்பதான் பேர் வைக்க முடியும். ஆ
இனியனுக்கு பேர் வச்சோம். அந்த இனியன்னு சொன்னா அந்த இனியனுங்கிற பேரே செட் ஆயிடுச்சு. ஆ, அது பேச்சும் அப்படிதான் இருக்குது. இனியனுங்கிறது தகுந்தாப்புல தான் இருக்குது பேச்சு.
ஒரு மூணு தடவை காதுல சொல்லு நான் பேர் வச்சுட்டு. ஏண்டா? ஆ ஆ ஆ பேர் வைக்கிட்டா உனக்கு?
என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல.
இரு.
ம் சரி பாயா.
காசு கொடு, காசு கொடு, காசு
காசு இல்லையே, பர்ஸ்ல காசு இல்லையே.
கொடு, கொடு, கொடு.
கடைக்கு போனாதான் காசு இல்ல, காசு இல்ல.
ஐயோ
ஏய் அங்கிட்டு தான் போறோம், நம்ம வாங்கலாம்.
வா, அங்கிட்டு தான் போறோம், வாங்கி தரவா.
அங்கிட்டு தான் போறோம்.
ஐயோ, நான் வாங்கி.
காசு இருந்தா சொல்ற, காசு இருந்தா குருவி.
இந்த.